ஜனாதிபதித் தேர்தலில் மும்முனைப் போட்டி, ரணிலுக்கே சாதகம். எதிரிக்கு எதிரி நண்பன், வலுக்கும் சஜித் நாமல் கூட்டணி. பண விடயத்தில் நாமலுக்கு ஆப்பு வைத்த தம்மிக்க திசைக்காட்டிக்கு எங்கிருந்து பணம் வருகிறது?
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
ஜனாதிபதித் தேர்தலில் மும்முனைப் போட்டி, ரணிலுக்கே சாதகம். தேர்தல் ஆட்டத்துக்கு இன்னும் சரியாக இருபத்தொன்பது நாட்கள் மட்டுமே உள்ளன. அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு செப்டம்பர் இருபத்திரண்டாம் திகதி முடிவடைகிறது. புதிய ஜனாதிபதி யார் என்பதை நாம் அனைவரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் நேரம் இது. மும்முனை போட்டி நிலவும் இந்த ஜனாதிபதி தேர்தல் நாட்டுக்கு மிகவும் முக்கியமானது. ஒருபுறம் போராட்டத்தின் பின்னர் இரண்டு வருடங்கள் நாட்டை வழிநடத்திச் சென்ற தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுமார் ஐம்பது வருட நிர்வாக அனுபவமுள்ளவர். அத்துடன் ஆறு அரசாங்கங்களின் ஜனாதிபதிகளின் கீழ் ஐந்து முறை பிரதமர் பதவியை வகித்தவர். மறுபுறம் திசைக்காட்டியின் தலைவர் anura_kumara dissanayake அமைச்சர் பதவிக்கு மேல் பதவி வகிக்காத, ஆட்சியில் நடைமுறையில் அனுபவமில்லாதவர். மோசடி, ஊழல் குற்றச்சாட்டுகள் இல்லாத ஜனரஞ்சகத்தை முன்வைத்து பெரும் அலையை கிளப்புகிறார். திருடர்களை கைது செய்தல், சமூக மாற்றத்தை மேற்கொள்வது போன்ற திட்டங்களை முன்வைக்கிறார். மறுமுனையில் முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் மகன் சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சித் தலைவர் பதவியையும் அமைச்சர் பதவியையும் வகித்தவராவார். ஐமசவின் கீழ் போட்டியிடுகிறார். இவர்கள் மூவரைத் தவிர நாமல் மற்றும் திலீத் ஆகிய இருவரும் கூட கடுமையாக உழைத்து வருகின்றனர். அடுத்த மாதம் இரண்டாவது வாரத்தில் தேர்தல் போட்டியில் யார் முன்னிலையில் இருக்கிறார் என்பது குறித்து ஓரளவு புரிந்து கொள்ள முடியும். இருப்பினும் போட்டி இன்னும் திறந்த நிலையில் உள்ளது. அடுத்த சில வாரங்களில் எதுவும் நடக்கலாம். ஏனென்றால் நாளுக்கு நாள் போக்கு மாறி வருகிறது. எவ்வாறாயினும் ஆகஸ்ட் இருபத்தோராம் திகதியன்று ஜனாதிபதி ரணில் அதிக சாதகமான பலன்களை பெற்றுள்ளார். அன்றைய தினம் அதிகாலையில் ஐமசவின் மூத்த தலைவரான சட்டத்தரணி தலத்தா அத்துகோரள ஐமசவை விட்டு வெளியேறினார். ஐமசவிலிருந்து மட்டுமல்ல, எம்பி பதவியில் இருந்தும் ராஜினாமா செய்தது இலங்கை அரசியலில் தனித்துவமான மைல்கல். தலத்தா பாராளுமன்றத்தில் விசேட அறிக்கையொன்றை விடுத்து ஐமசவிலிருந்து வெளியேறியதன் மூலம் பாராளுமன்றத்தில் மீண்டும் ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. மொட்டின் மாத்தறை மாவட்ட சபை உறுப்பினர் கருணாதாச கொடிதுவக்கு நான் சஜித்தை ஆதரிக்கிறேன் என்று கூறிவிட்டு அரசாங்க தரப்பில் இருந்து எதிர்க்கட்சியில் அமர்ந்தார். கருணாவை ஐமசவில் இணைக்க டலஸ் தரப்பு வெற்றி பெற்றாலும் அன்று மதியமே ரணிலுக்கு ஆதரவாக மூன்று கட்சிகளின் தலைவர்கள் ஒன்று சேர்ந்தது சிறப்பு. அந்த வகையில் ஐமசவின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் விக்டர் ஸ்டான்லி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் விளம்பரச் செயலாளர் யுஎல்எம்என் முஃபீன் மற்றும் ஸ்ரீ டெலோ அமைப்பின் தலைவர் பரராஜசிங்கம் உதயராசா ஆகியோரின் இணைவுடன் அன்றைய நாளில் அதிக அனுகூலத்தை ஜனாதிபதி ரணில் பெற்றார். கடந்த வாரத்தில் ஒரு நாள் ருவான் விஜயவர்தனவின் வீட்டில் ரணிலை தலத்தா சந்தித்தார் என்பதை அறிந்ததை அடுத்து சஜித், ரஞ்சித் மத்தும பண்டார, லக்ஷ்மண் பொன்சேகா, சுஜீவ ஆகியோர் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக கலந்துரையாடியுள்ளனர்.
தலத்தா சென்றால் என்ன செய்வதென்பது அவர்களுக்கு பெரிய சிக்கலாகியுள்ளது. இந்த ஆட்டத்தின் பின்னணியில் மலிக் இருக்கிறார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அதனால் மலிக்குடன் டீல் செய்யும் எங்கள் கட்சியினர் பற்றி அவதானமாக இருக்க வேண்டும் என்று சுஜீவா குறிப்பிட்டுள்ளார். தலத்தாவுடன் நாலைந்து பேர் போகிறோம் என்று தெரிந்தவுடனே அதை தடுத்தேன். தலத்தா போனாலும் அவர்கள் போக மாட்டார்கள் என்று கூறி சஜித்தை லக்கி கூல் டவுன் செய்துள்ளார். எனினும் தலத்தா வெளியேறியவுடன் சப்ரகமுவ மாகாண முன்னாள் கல்வி அமைச்சரும் சட்டத்தரணியுமான பிரபாத் பானுவை ஐமசவுக்கு எடுத்து தலத்தாவின் தொகுதி அமைப்பாளர் பதவியை ஒப்படைத்தார். ஆனால் தலத்தா சென்றதைப் போலவே அவர் பாராளுமன்றத்தில் கூறிய கதை ஐமசவுக்குள் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. ஐமசவையும் ஐதேகவையும் மீள ஒன்றிணைக்க வேண்டும் என்று கடந்த சில மாதங்களாகவே ஐமசவுக்குள் கருத்தியல் போராட்டத்தை முன்னெடுத்த எம்பிக்கள் ஃபோம் ஆகியுள்ளனர். அது மட்டுமின்றி சஜித்தை சர் என்று அழைக்க விரும்பாத சஜித்தின் மனைவி ஜலனியை மெடமா என்று அழைக்க விரும்பாத ஐமச சீனியர்களும் ஃபோம் ஆகியுள்ளனர். இவர்களில் பலர் தங்களுடைய பிரச்சார நடவடிக்கைகளை விட்டுவிட்டு சாகல ரவி வஜிரவுடன் இணைந்து செயற்படுவதாகவும் பேசப்படுகிறது. அந்த நடவடிக்கைகளால் ஐமச கூட்டணியில் இணைந்த சில சிறுபான்மை கட்சித் தலைவர்கள் அதிருப்தி அடைந்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. கட்சியை விட்டுச் செல்வதாக சந்தேகிக்கப்படும் உறுப்பினர்களுடன் மேலும் நட்புறவை பேணுவதற்கு கட்சித் தலைமை முனைப்புடன் செயற்பட்டு வருவதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தலத்தா எடுத்த இந்த முடிவு ஐமசவை மீது உள்நாட்டில் மட்டுமல்ல சர்வதேச தரப்பிலும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் முக்கிய தலைப்புகளில் ஒன்றாக மாறியுள்ளது. கிட்டத்தட்ட பத்தாண்டுகளாக சஜித்தின் நெச உசையுடனில் இருந்த தலத்தா சஜித் முதிர்ச்சியடையாதவர் என்று சொன்னால் நாட்டை எப்படி சஜித்திடம் ஒப்படைக்க முடியும்? தலத்தாவின் நெருங்கிய நண்பரான பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவும் அப்படித்தான் நினைக்கிறாரா என்று ஷிரால் லக்திலக்க தனது முகநூலில் ஒரு சிறிய கருத்தை பதிவு செய்துள்ளார். தலத்தாவுக்கு செல்யூட். ரணிலுக்கு எதிரான போராட்டத்தின் மூலம் மண்டையோடுகளின் அரசியலுக்கு வழிவகுத்த நமது கடந்த கால அரசியலின் கூட்டு பிணைப்பை அம்பலப்படுத்தியதற்கு நன்றி என்கிறார் ஷிரால். எப்படி இருந்தாலும் ஆகஸ்ட் இருபத்தொன்று சஜித்துக்கு மோசமான நாள். அன்றைய தினம் ஆரம்பித்தவுடனேயே கம்பஹா ஐமச மாவட்ட அலுவலக திறப்பு விழா ரத்து செய்யப்பட்டது. அதன்பின் மாலையில் கட்டானையில் நடந்த சந்திப்பு எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறவில்லை. கம்பஹா மாவட்டத்தில் உள்ள ஐமச தலைமையக அலுவலகம் இருபத்தோராம் தகுதி காலை எட்டு முதல் முப்பது வரை மணிக்கு திறக்கப்பட இருந்தது. எனினும் கம்பஹா ஐமச தொகுதி அமைப்பாளர் அஜித் மான்னப்பெரும எம்பி மற்றும் கம்பஹா மாவட்டத்தின் ஆறு அல்லது ஏழு அமைப்பாளர்கள் அந்நிகழ்வை புறக்கணிக்கப் போவதாக சஜித்துக்கு அதிகாலையில் தகவல் கிடைத்தது. இதுகுறித்து உடனடியாக விசாரணை நடத்துமாறு கட்சி தலைமையகத்திற்கு சஜித் அறிவித்துள்ளார். அப்போதுதான் சஜித்துக்கு என்ன நடந்தது என்று தெரிய வந்தது. கோட்டாபய தனது ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தில் கம்பஹா தலைமையக அலுவலகமாக பயன்படுத்திய ரு ரூபசிங்க என்ற நபருக்கு சொந்தமான கட்டிடத்தை ஐமச மாவட்ட அலுவலகமாக எடுத்துள்ளதாக ஐமச உள்ளக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
அதற்கான டீல் கம்பஹா ஒருங்கிணைப்பாளரான குருப்பு மற்றும் ஹர்ஷன ராஜகருணா ஆகிய இருவரால் தான் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவை எவையும் ஐமச கம்பஹா தொகுதி அமைப்பாளர் அஜித் மான்னப்பெரும எம்பிக்கு தெரிவிக்கப்படவில்லை. மன்னப்பெருமுவுக்கு ரகசியமாகவே எல்லாம் நடந்துள்ளது. இந்த விடயம் மான்னப்பெருமுவுக்கு தெரிய வந்துள்ளது. தனக்கு தெரியாமல் இப்படி நடந்துள்ளது பற்றி அவருக்கு கோபம் ஏற்பட்டுள்ளது. தலைவர் அலுவலகம் திறப்பதில் எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் அவர் என்னிடம் மறைக்காமல் இதை செய்திருக்கலாம். இது பற்றி எங்கள் ஏரியா மக்களுக்கு தெரியும். நான் அரசியலுக்கு வந்து இருபத்தி இரண்டு வருடங்கள் ஆகிறது. மேயராகவும் இருந்தேன். என் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை. இப்படி ஒரு கேவலமான வேலையை யாரும் என்னிடம் செய்ததில்லை. சரத் பொன்சேகா போனதில் இருந்து கம்பஹா மாவட்டத்தின் தலைமை பொறுப்பை ஏற்க காத்திருக்கும் நபர்தான் இதையெல்லாம் அலங்கோலப்படுத்துகிறார் என்று தலைவர் ஒருவரிடம் மான்னப்பெரும கூறினார். எனினும் குழப்பநிலை காரணமாக கம்பஹா மாவட்ட அலுவலக திறப்பு விழாவை ரத்து செய்ய சஜித் தீர்மானித்துள்ளார். இரண்டாவது பிரச்சினை கம்பஹா மாவட்டத்துடன் தொடர்புடையது. அதுதான் சஜித்தின் கட்டான தொகுதி தலைவர் பிரச்சினை. அது எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. பேரணியை ஏற்பாடு செய்த ரோஸ் பெர்னாண்டோவை சஜித் குற்றம் சாட்டியதாகவும் கூறப்படுகிறது. கம்பஹா மாவட்ட தேர்தல் பிரசாரம் தொடர்பில் ஆராய்வதற்காக கம்பஹா தொகுதி அமைப்பாளர்களின் விசேட கூட்டம் அஜித் மான்னப்பெருமவின் வீட்டில் திங்கட்கிழமை இடம்பெற்றது. ஐமசவின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார். புதன்கிழமையன்று கம்பஹா மாவட்டத்தில் பொது பேரணி நடத்தப்பட வேண்டும் என சஜித் கூறியதாக பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். இந்த பேரணியை நீர்கொழும்பில் நடத்த வேண்டும் என அங்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. அன்று பரபரப்பான நாளாக இருந்ததால் முனிசிபல் மைதானத்தை முன்பதிவு செய்ய முடியாதுள்ளதென்று டாக்டர் காவிந்த ஜெயவர்தன கூறியுள்ளார். இல்லை, எங்காவது செய்ய வேண்டும் என பொதுச் செயலாளர் கூறினார். இறுதியாக கட்டுநாயக்க கட்டான தொகுதியில் கூட்டத்தை நடத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது. வேறு திகதி கேட்டாலும் பொதுச் செயலாளர் சம்மதிக்கவில்லை. சுதர்சினியுடன் இணைந்து கூட்டத்தை ஒழுங்குபடுத்தும் பணி ரோசிடம் ஒப்படைக்கப்பட்டது. விசேட வைத்திய நிபுணரான சுதர்ஷனி பெர்னாண்டோ புள்ளே மொட்டு கட்சியின் கட்டான அமைப்பாளராக உள்ளார். சஜித்தை ஆதரிக்கும் வகையில் ஐமசவில் இணைந்து கொண்டார். ஆனால் கட்டானா தொகுதியில் கட்சியின் அமைப்பாளராக இன்னமும் ரோஸ்தான் இருக்கிறார். சுதர்சனியும் அமைப்பாளராக இருக்கும் கட்டானை பொதுக்கூட்டம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறவில்லை. இதற்காக ரோஸ் மீதே சஜித் குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அவருக்கு உரையொன்றை கூட கொடுக்காத அளவுக்கு சஜித் கடுப்பாகியிருந்தார். அது மாத்திரமன்றி அஜித் மான்னப்பெரும மற்றும் கம்பஹா மாவட்ட அமைப்பாளர்கள் பலர் கட்டான கூட்டத்தை புறக்கணித்துள்ளனர். கட்டானைக்கு நெருங்கி அடுத்த தொகுதிதான் நீர்கொழும்பு. நீர்கொழும்பின் ஐமச அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கலாநிதி காவிந்த கூட கூட்டத்தின் இறுதி நொடியில்தான் வந்து கலந்து கொண்டுள்ளார். எவ்வாறாயினும் அஜித் மான்னப்பெரும மற்றும் காவிந்த ஜெயவர்தன ஆகியோருக்கு பதிலாக வேறு இரு நபர்களின் பெயர்களை கூட ராஜகருணா ஏற்கனவே சஜித்துக்கு வழங்கியுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் யார் போனாலும் யார் தாவினாலும் ஐமச எங்கும் செல்லாது என சஜித் கூறினார். இந்த கதைகள் மனதை திருப்திப்படுத்திக் கொள்ளத்தான் நல்லது.
விஷயம் என்னவென்றால் காவிந்த மற்றும் மானப்பெரும ஆகியோர் போகாமலும் அந்த பொதுக்கூட்டத்தில் கூட்டமில்லை என்பதுதான். அப்படியென்றால் தலைவர்கள் செல்வதற்கு முன் ஐமச ஆதரவாளர்கள் ஒரு முடிவை எடுத்துவிட்டார்களா? அவசரப்பட்டு அனைத்தையும் குழப்பிக் கொள்ளாமல் அந்த கேள்விக்கு சஜித் பதில் தேடுவது நல்லதல்லவா? எதிரிக்கு எதிரி நண்பன் வலுக்கும் சஜித் நாமல் கூட்டணி. நாமல் ராஜபக்ஷவின் தேர்தல் பிரச்சாரத்தின் முதலாவது பொதுக்கூட்டம் அனுராதபுரத்தில் நடைபெற்றது. மொட்டுவிலிருந்து ரணிலுக்கு தாவியவர்களை காயப்படுத்தும் சாட்டையடியே நாமல் மேடையில் ஏறிய மஹிந்த கொடுத்தார். குறுகிய நன்மைகளுக்காக சிலர் நம்மை விட்டு பிரிந்தனர். சிலருக்கு அவநம்பிக்கை. ஆனால் வெளியேறியவர்கள் எப்போதாவது எங்களிடம் வரவேண்டும் என மகிந்த கூறும்போது, ஐயோ சார், அவர்களை நீங்கள் இருக்கும் பக்கம் கூட எடுக்க வேண்டாம் என அங்கிருந்த கட்சியினர் உரத்த குரலில் கூச்சலிட்டனர். சரி, உங்களுக்கெல்லாம் பிடிக்கவில்லை என்றால் எனக்கும் பிடிக்காது என்று மஹிந்த கூறினார். மொட்டில் இருந்து ரணிலிடம் சென்ற அமைச்சர்கள் எம்பிக்களை தாக்குவதே அந்த சந்திப்பின் இலக்கு. அனுராதபுரத்தின் சந்திரசேன, களுத்துறையின் ரோஹித்த ஆகியோர் ஆப்பவை பிடுங்கிய குரங்கு போல் ரணிலின் மேடையில் இருக்கின்றனர் என்று அனுராதபுரம் பேரணிக்கு சென்றோர் தெரிவித்துள்ளனர். இந்த பொதுக்கூட்டத்தில் சஜித்துக்கு எதிராக பெரிய அளவில் எதிர்ப்பு இல்லை. சஜித்தின் சமூக வலைதளங்களும் நாமலின் பொதுக்கூட்டத்துக்கு மிகப்பெரிய விளம்பரம் கொடுத்தன. இரு தரப்பினரும் பேசி வைத்துக் கொண்டுதான் தேர்தல் பிரச்சாரங்களை செய்கிறார்கள் போலும் என்றும் சிலர் சொல்லத் தொடங்கியுள்ளனர். எவ்வாறாயினும் சஜித்தை போன்றே நாமலினதும் தற்போதைய பிரதான தேர்தல் எதிரியாக ரணில் விக்ரமசிங்கே இருக்கிறார். ஆதனால் எதிரிக்கு எதிரி நண்பன் என்ற தியரிக்கமைய சஜித் நாமல் இருவரும் வேலை செய்ய தீர்மானித்திருக்கலாம் என்று அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். பண விடயத்தில் நாமலுக்கு ஆப்பு வைத்த தம்மிக்க திசைக்காட்டிக்கு எங்கிருந்து பணம் வருகிறது? சஜித் மற்றும் ரணிலின் தேர்தல் பிரசாரங்கள் தேக்கமடைய தொடங்கியுள்ளன. ரணிலின் விளம்பர பிரச்சாரம் முடங்கியுள்ளது. வெளிநாட்டினருடன் இணைந்து பிரச்சாரம் செய்யும் மனுஷ தரப்பின் ஏமிரண்டேம் குழு ஒரு பக்கம், ஹரேன் தரப்பு மறுபக்கம், வஜிர இன்னொரு பக்கம், பிரசன்னவின் மகள் அர்ஷனா இன்னொரு பக்கம். நான்கைந்து சமையற்காரர்கள் சேர்ந்து செய்யும் சூ பதத்துக்கு வந்துள்ளது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அறுநூறு சமூக வலைதள பக்கங்கள் புக் செய்யப்பட்டாலும் எந்த செய்தியும் வராததால் ரணில் அணியினர் மிகுந்த கவலையில் உள்ளனர். அங்கு ரணிலின் பிரச்சாரம் செய்யப்படுவதில்லை, ஒவ்வொருவரின் விருப்ப பிரச்சாரமே முன்னெடுக்கப்படுகிறது என்று சிலர் குற்றஞ்சாட்டுகின்றனர். ரணிலின் மீடியா டீம் பிரிந்துள்ளது. அதனால் சரியான முறையில் மீடியா பிரச்சாரம் ஒன்று நடப்பதில்லை என்றும் கூறப்படுகிறது. தலத்தாவை தங்கள் தரப்புக்கு எடுக்க தனி கேம் நடத்தியது போல் ரணில் தனக்கு நெருக்கமானவர்கள் சிலரை போட்டு தனியான பிரச்சார பணிகளை முன்னெடுக்கப் போகிறார் என்றும் கூறப்படுகிறது. ரணில் போக்கஸ் என்று கூறப்படும் போக்கஸ் குரூப்புக்குத்தான் அந்த பணி ஒப்படைக்கப்பட்டுள்ளதென்று கூறப்படுகிறது. அதற்கு பொறுப்பாக ரந்தில, பசிந்து மற்றும் மஹில் ஆகியோர் காணப்படுகின்றனர். அனுராதபுரத்தில் நடைபெற்ற ரணிலின் பொதுக்கூட்டத்தில் வெளியிடப்பட்ட பாடலும் அந்த போகஸ் குரூப் தான் நிகழ்த்தியிருந்தது. தகவல்களின்படி ஏமிரண்டேம் குழுதான் போகஸ் குரூப்புக்கு வேலையை ஒப்படைத்திருக்கிறது. எனினும் அரசியல் விமர்சகர்கள் சிலர் கூறுவது போல் ரணிலுக்கு வாக்களிப்பதை வெளியில் சொல்ல அச்சம்.
சஜித்துக்கு கொடுக்க வெட்கம், திசைக்காட்டிக்கு கொடுப்பவர்கள் நாங்கள் அனுரவுக்கு என்று பகிரங்கமாகச் சொல்கிறார்கள். அதனால்தான் அனுரா என்ற பெயர் எல்லா இடங்களிலும் ட்ரெண்ட் ஆகியுள்ளது. ரணில் மற்றும் சஜித் ஆகிய இருவரின் விளம்பர பிரச்சாரங்கள் தோற்று போய்விட்டதாகவும் அனுரவின் ட்ரெண்டுக்கு காரணமாகியிருக்கலாம் என்றும் சிலர் ஊகிக்கின்றனர். ஆனால் இரு தரப்பும் கடும் நிதி நெருக்கடியில் சிக்கித் தவிப்பதாக இரு தரப்பு உள்வட்டாரங்களில் இருந்து தகவல் வெளியாகியுள்ளது. செய்தித்தாள் விளம்பரம், தொலைக்காட்சி, வானொலி விளம்பரங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. முன்பதிவு செய்தவை கூட ரத்து செய்யப்படுகின்றன. வார இறுதிகளில் செய்வோம் என்று விளம்பர நிறுவனங்களுக்கு அறிவித்து வருகின்றனர். இதேவேளை நாமலின் பிரச்சார பணிகளை செய்யவும் பணம் இல்லையாம். தம்மிக்க பெரேரா ஆப்பு வைத்துவிட்டாராம். அவ்வளவு பெரிய பிரச்சாரம் செய்ய என்னிடம் பணம் இல்லை. நாடு முழுவதும் உள்ள விகாரைகள், கோவில்கள், தேவாலயங்களுக்கு சென்று ஆசி பெறுகிறேன். அப்படி போய் வரும் வழிகளில் ஒய்ஸ்கட் கொடுக்கிறேன். அப்படித்தான் இன்று எனக்கு பிரச்சாரம் செய்ய நேரம் கிடைத்துள்ளது என்கிறார் நாமல். ஆனால் அனுர தரப்பின் பிரசாரம் ஏறிக்கொண்டிருக்கிறது. அனுர தரப்புக்கு பணம் இறைக்கப்படுகின்றன என்றே ரணில் குழுவும் சஜித் குழுவும் கூறுகின்றன. ஆனால் அனுர தரப்பு வேறு கதையொன்றைத்தான் குறிப்பிடுகிறது. மற்றவர்களுக்கு செல்லும் பணத்தை நாங்கள் வீணாக்குவதில்லை. நம் சகோதர சகோதரிகள் பணத்திற்காக வேலை செய்வதில்லை. மனமுவந்து போஸ்டர் அடிப்பது முதல் மேடை வேலைகள் வரை அனைத்தையும் நமது சொந்த சகோதர சகோதரிகளே செய்து வருகின்றனர். மற்ற தோழர்களைப் போல கமிஷன் பிரச்சினைகள் இல்லை. சாப்பாடு, பானங்கள் கொடுக்க போஸ்டர் ஒட்டும்போது காசு செலவழிக்கப்படாது. ஒரு லட்சம் ரூபாவில் ஏனைய கட்சிகள் செய்யும் வேலையை எம்மால் ஆயிரம் ரூபாயை கொண்டு செய்ய முடியும் என அனுர கூறுகிறார். ஆனால் இப்போதைக்கு இவர்கள் எல்லாம் கூட்டத்தை காட்டி மிதக்கும் வாக்காளர்களிடம் செல்வாக்கு செலுத்தத்தான் முயற்சிக்கிறார்கள். அந்த முயற்சியில் அனுர தரப்புதான் முன்னணியில் இருக்கிறது. அதற்கு அடுத்த இடத்தில் சஜித் இருக்கிறார். அதற்காக அவர் கடுமையாக உழைத்து வருகிறார். ஆங்காங்கே மக்கள் தொகையை காண்பித்து நம் கையில்தான் வெற்றி உள்ளது என்பதை காட்ட ரணில் முயல்கிறார். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் சஜித் லக்கி தரப்பு பார்த்துக் கொண்டிருப்பதில்லை. மொட்டுவைச் சேர்ந்த இரண்டு அல்லது மூன்று எம்பிக்கள் கொழும்பில் இருந்து இரண்டு மூன்று பேரை தூக்கப் போகிறார்கள் என்றும் புத்தளத்தைச் சேர்ந்த இளம் உறுப்பினர் ஒருவர் தொடர்பிலும் பேசப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் அனுரவின் பிரச்சாரத்தில் தந்திரோபாய மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக திரைக்கதை எழுத்தாளரும் நாடக இயக்குநருமான அசங்க சாயக்கார தெரிவித்துள்ளார். அனுரவின் பிரச்சாரத்தில் தந்திரோபான மாற்றம் ஏற்பட்டுள்ளது. எப்படியாவது எங்களுக்கும் அதிகாரத்தை தாருங்கள் என்று பிச்சை கேட்பதற்கு பதிலாக, அசையும் அதிகாரத்துக்கு பதிலாக பலம் வாய்ந்த முடிவுகளை எடுக்கக்கூடிய பலமிக்க அதிகாரத்தை வழங்குங்கள் என்றுதான் அவர்கள் கோருகிறார்கள் என்று தனது Facebook பக்கத்தில் குறிப்பொன்றை பதிவு செய்துள்ள அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன் அர்த்தம் தாங்கள் வெல்வது உறுதி என்பதாகும். வெற்றிக்கு வெற்றி மனப்பான்மை அவசியம். பிரதான வேட்பாளர் முதல் பிரச்சார கட்சி வரை அனைவருக்கும் இது இருக்க வேண்டும். நியமனத்திற்கு பிறகு என் பி பி பிரச்சாரம் அந்த பாதையில் நகர்வது முக்கியம்.
இந்த வெற்றி மனப்பான்மை எதிராளியை பலமிழக்கச் செய்வதோடு கோபப்படவும் செய்யும். சஜித், ரணில் இருவரும் மேடையில் பைத்தியக்கார கதைகளை கூறும்போது அவருக்காக பிரச்சாரம் செய்பவர்களும் அவ்வாறான வேலைகளைத்தான் செய்கிறார்கள். சாயக்கார தரப்பு அவ்வாறு கூறினாலும் சஜித், ரணில் என்ற இரு தரப்பும் தமது பிரச்சார பணிகளை தொடங்கி அதிக நாட்கள் இல்லை. ஆனால் அனுர தரப்பு அரகலய காலத்திலிருந்துதான் தமது பிரச்சாரத்தை ஆரம்பித்தது. அதாவது இரண்டு வருடங்களுக்கும் மேற்பட்ட பிரச்சாரம். நாங்கள் தொடங்கியது மட்டும்தான். இன்னும் சில தினங்களில் பாருங்களேன் என்று ரணில் மற்றும் சஜித் தரப்பு குறிப்பிடுகிறது. குறிப்பிட்டுள்ளபடி மூன்று முக்கிய வேட்பாளர்களும் தங்களுக்கு தெரிந்த அனைத்து வேலைகளையும் செய்துள்ளனர். அவர்கள் தங்கள் துருப்புச் சீட்டை விளையாடுவதாக செய்திகள் கூறுகின்றன. அடுத்த சில நாட்கள் அரசியல் களத்தில் ஓரிரு துருப்புக்கள் விழும் காலம். அதற்கு ஏற்றாற்போல களம் மாறியிருக்கிறது. அப்படி விழும் துருப்புக்கள் என்ன, யார் என்ன செய்கிறார்கள் என்ற உண்மையே லீடர் டிவி கூறும். அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.